Hi friends, welcome to Yashikar. நம்மளோட பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் குமாரவேலு அவரோட எண்டு ரீசெண்டாக வந்து இறந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி ட்ராக் வந்து மூவ் ஆச்சு. அவங்க எல்லாருக்குமே தெரியும், நம்மளோட மீனா தான் வந்து ஒரு பேனால் வந்து அடித்து அவரை வந்து சாகடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ராஜிக்கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்பாங்க. மன்னிச்சிரு ராஜி, நான் வேணும்னு செய்யலை அப்படிங்கிற மாதிரியெல்லாம். அரசியை லவ் பண்ணுவார், அரசியும் லவ் பண்ணுவாங்க இங்கே குமாரவேல. ஆனால் அவங்க வீட்டுக்கு பிடிக்கல அப்படின்ன உடனே வேற ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணி மூவ் ஆன் பண்ணுறதுக்கு பார்க்குறாங்க. இது தெரிஞ்சுக்கிட்டு எப்படியாவது அரசியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு பிளான் பண்ணி வராரு. வந்த இடத்துல வந்து இந்த மாதிரி மீனா கையால் அடிபட்டு சாகிற மாதிரி காட்டுறாங்க. இப்போ ஒரு பிக் ஒன்று ஷேர் பண்ணியிருந்தார் அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில். மீம்ஸில் அவரோட ஃபேஸை வந்து எடிட் பண்ணி போட்டு எண்டு கார்டு போட்டு எகத்தாளமாடா பண்ணுறீங்க, குமாரவேலுக்கு எண்டே கிடையாது அப்படின்னு சொல்லி, என்னோட அடுத்த எய்ம் அரசி தான் அப்படிங்கிற மாதிரி அரசியோட சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஒரு பிக் வேற ஷேர் பண்ணிருக்காரு. அப்போது அடுத்து அப்கமிங்கில் அரசியை எப்படி கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற ஒரு பிளான் தான் இருக்க போகுது. குமாரவேலுக்கு எண்டே கிடையாது அப்படின்னு அவரே அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஒரு சின்ன ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காரு. upcoming எப்படியாச்சும் அரசியை மேரேஜ் பண்ணிக்கணும் அப்படின்ற அவரோட முயற்சியில் அரசியை கடத்துறது அந்த மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. ஆனால் பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் ரீசெண்டாக அந்த பேனால் அடித்து அவர் மயங்கி விழறதெல்லாம் பார்த்தோன்னே, என்னடா இது ஃபேமிலி சப்ஜெக்டாக கொண்டு போவீங்க எப்பயும், என்னடா இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.